அடுத்து ஒரு சகோதரர் கேட்கிறாரு, தேர்தல் பறக்கும் படையால் கண்டெய்னரில் பிடிக்கப்பட்ட ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் யாருடையது? ஐநூற்றி எழுபது கோடியை வைக்க மூன்று கண்டெய்னர்கள் தேவையா? அல்லது மர்மங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறதா? அந்த பணம் எஸ்பிஐக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகிறது, உண்மையிலே பேங்கிற்கு சொந்தமானது தானா அல்லது அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானதா? இதற்கு விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இப்பொழுது உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்தது. ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் பிடிபட்ட உடனேயே உடனே பொதுநல வழக்காக சில பேர் தாக்கல் பண்ணியிருந்தாங்க, தேர்தலை நிறுத்துங்க, அதுக்கு தடை விதிக்கணும், பணப்பட்டுவாடா நடந்திருக்கிறது, அது அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானது, எனவே தேர்தலை நிறுத்தணுங்கிற அளவுக்கு மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டது. அது அதற்கு பிறகு வந்த விசாரணையில் ரிசர்வ் பேங்க் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அது வந்து எஸ்பிஐக்கு சொந்தமானது தான், விசாகப்பட்டினத்துக்காக வேண்டி அது எடுத்து செல்லப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை சொல்லி அது எஸ்பிஐ வங்கியிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இது பிரச்சனை நீதிமன்றம் தீர்த்து விட்டாலும் அதிலே எழுந்திருக்கிற சந்தேகங்கள் இன்றைக்கு வரைக்கும் தீர்ந்த பாடில்லை. பொதுமக்களுக்கு தீர்க்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் சந்தேகத்தை தீர்க்கலை, தீர்ப்பளித்து பிரச்சனையை முடித்து வைத்திருக்கிறார்கள். சந்தேகம் தீர்க்கப்படாத வரைக்கும் இது நாளுக்கு நாள் அது தொடர்ந்து கொண்டே அது தொங்கிக் கொண்டே தான் இருக்கும். என்னமோ நடந்திருக்குது, பல பேரும் சேர்ந்து அதை கூட்டாக சேர்ந்து மறைச்சிட்டாங்க என்ற எண்ணத்தை தான் மக்களுக்கு அது ஏற்படுத்தும். எனவே சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறவர்கள் இதில் எழுந்திருக்கிற சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். பல சந்தேகங்கள் இதில் உண்டாகிறது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது எஸ்பிஐக்கு சொந்தமானதாக இருந்தால் பிடிச்ச உடனே பேப்பரை காட்டி எல்லாம் அனுப்பி விட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. முறையான ஆவணங்கள் இருந்தால் கைப்பற்றி கொண்டு போக போகிறதில்லை. முறையான ஆவணத்தை காட்டியிருந்தாங்கன்னா வண்டி போகட்டும் அப்படின்னு அனுமதிச்சிருக்க போகிறாங்க. அதை கைப்பற்ற வேண்டியதோ கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் நிப்பாட்ட வேண்டிய தேவையோ அதை எவ்வளோ இருக்குது என்ன இருக்குன்னு என்னங்க வைங்க, அந்த பிரச்சனைக்கு வேலையே இல்லை. அப்போ முதல்ல ஆவணங்களே இல்லை. ஏன் ஆவணம் இல்லாமல் எடுத்துகிட்டு போனாங்க? அதுக்கு வந்து பாதுகாப்புக்கு வந்து யூனிஃபார்ம் போட்ட காவலர்கள் ஆயுதம் ஏந்திய நிலையில் பாதுகாப்புக்கு போகணும். இப்போ யூனிஃபார்ம் போட்ட நிலையில் இல்லவும் இல்லை, தேவையில்லாத சந்தேகத்தை உண்டாக்குகிறது. சரி, அதுக்கு பிறகு உடனேயாவது ஆள் இல்லை கொண்டு போன உடனே இந்த ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் இந்த பாருங்கள் டாக்குமெண்ட்டு, இன்னும் நாங்கள் யூனிஃபார்ம் போடாமல் வந்துட்டோம், அது கவனம் இல்லாமல் இருந்துட்டோம், அது என்னத்தையும் ஒன்று சொ அதுக்குரிய காரணத்தை சொல்லிவிட்டு அதை கிளியர் பண்ணியிருக்கலாம். ஆனால் கிளியர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? இது எஸ்பிஐக்கு சொந்தமானதுதான் என்று அதிகாரப்பூர்வமான தகவலை தர்றதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த தகவலே வருகிறது. இவ்வளவு நேரம் காலதாமதம் செய்ய வேண்டிய தேவை என்ன? அப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ சரி கட்டுறாங்களோ, யாருக்குள்ளதோ பிடிபட்டதுக்கு பிறகு அதை சரி கட்டுற வேலைகள் நடக்கிறதோ அப்படின்ற சந்தேகத்தை மக்கள் ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? அப்போ சந்தேகம் அதில் உண்டாகிறது. அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அது அது வந்து ஒரு சர்வீஸ் ரோட்டில் தான் அந்த மூணு கண்டெய்னர் லாரியும் போகுது. சர்வீஸ் ரோட்டில் போகிற நேரத்தில் சர்வீஸ் ரோட்டில் ஏன் இது போகுது அப்படிங்கிற கேள்வி முதல்ல வருது. அதனால தானே பிடிக்கிறாங்க. கண்டெய்னர் லாரி மெயினில் போக வேண்டியதானே, ஏன் சர்வீஸ் ரோட்டில் வந்துச்சு? முதல்ல சொல்லப்பட்ட பதில் என்ன? நாங்கள் வந்து டீசல் ஃபில் பண்ணுறதுக்காக வேண்டி சர்வீஸ் ரோட்டில் இறங்கணும் அப்படின்னாங்க. கடைசியில் டீசல் ஃபில் பண்ண வந்தீங்கன்னு சொல்லி செக் பண்ணனா மூணு லாரிலையும் ஃபுல்லாக இருக்குது டீசல். ஃபுல்லாக இருக்கிற டீசலில் என்னப்பா டீசல் செக் பண்ண போகிற, ஃபில் பண்ண போகிற? அப்போ தான் ஃபில் பண்ணிவிட்டு பெருமாநல்லூரை தாண்டி ஃபில் பண்ணிவிட்டு வந்திருக்கிறாங்க. ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் கூட குறையலை. அந்த நிலையில் நீ வந்து டீசல் ஃபில் பண்ண போகிறேன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்தது? அப்போ ஏதோ பொய் சொல்கிறாங்க, மறைக்க விரும்புகிறாங்கன்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை அதுவும் ஏற்படுத்திருச்சு. சரி, அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் துரத்தி போய் அப்புறம் தான் பிடிச்சோன்னு சொல்லி சொன்னாங்க. ஏழு கிலோமீட்டர் துரத்திட்டு போனாங்கல்ல, அவங்க பிடிச்ச நேரம் அவங்க துரத்திட்டு போனது எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த கண்டெய்னர் லாரி ஏறத்தாழ ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிருக்குது. ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போன ஒரு வாகனத்தை பிடிக்கிறதுக்கு அவ்வளவு சிரமப்பட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஏழு கிலோமீட்டர் துரத்த வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தானே போகிறாங்க, அவங்க ஒன்றும் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் பறக்கலையே. கண்டெய்னர் லாரி அவ்வளோ அவ்வளோ வேகத்தில் போகவும் செய்யாது, ரொம்ப கம்மியாக ஸ்பீடு கம்மியாக தான் இருக்கும். அப்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறவங்களை பிடிக்கிறதுக்கு எதுக்கு ஏழு கிலோமீட்டர் துரத்தி போனாங்க, வழியில் நிப்பாட்ட முடியலையா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்குள்ளே வருது. இதுக்கான பதிலையும் அவங்க அதிகாரிகள் தரப்புலையோ சம்மந்தப்பட்டவங்க யாருமோ விளக்கவும் இல்லை. அதை தாண்டி பணத்தை பேங்க்கில் இருந்து இது மாதிரி கைமாத்துறது வழக்கம்தான். அது மாதிரி கைமாற்றக்கூடிய நேரத்தில் பணத்தை எடுத்துகிட்டு போகிற முறை இருக்குல்ல, எப்படி எடுத்துகிட்டு போவாங்க? எல்லாம் இரும்பு சட்டங்கள் அடித்து இரும்பு பெட்டிக்கு உள்ளே தான் வச்சு தான் பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா தீ பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அது மாதிரி ஒருவேளை தீ பிடிக்கிற மாதிரி ஏதாவது சூழல் இருந்தால் அதை உடனே சரி செய்கிறதுக்காக தீ இணைப்புக்கு தேவையான கருவிகள்லாம் உள்ளே இருக்கணும். இப்போ இங்கே ஐநூற்றி எழுபது கோடி எப் எப்படி இப்போ கொண்டு போகப்பட்டிருக்குன்னு பார்த்தா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மரப்பெட்டிகளை வச்சு கொண்டு போயிருக்கிறாங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு பெட்டியில் தான் மொத்தம் இந்த ஐநூற்றி எழுபது கோடியும் இருந்திருக்கிறது. அது எதில் வைக்கப்பட்டிருக்குன்னா மரப்பெட்டி. இப்போ இரும்பில் தானே கொண்டு போவாங்க, நீங்கள் மரப்பெட்டியில் கொண்டு போறிய, கொண்டு போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? எதனால் அதை மாற்றினீங்க? பேங்க்கில் உள்ள நடைமுறை மா வே வேறு தானே? அந்த கேள்வி வருது. அந்த கேள்விக்கு பதில் இல்லை. தீயணைப்புக்கு தேவையான கருவிகள் வைக்கணும், அது ஒரு நடைமுறையாக இருக்கிறத, அந்த நடைமுறையை ஏன் ஃபாலோ பண்ணலை? அதுக்கு பதில் இல்லை. இது மாதிரி பதிலே இல்லாமல், சரி உங்களுக்கு பணம் தேவையாக இருந்தால் விசாகப்பட்டினத்தில் உள்ள பேங்குக்கு பணம் தேவைன்னா விசாகப்பட்டினத்தில் ஆந்திராவில் இருக்கிற அங்குள்ள தலைமை பண காப்பகத்தை தான் அவங்க தொடர்பு கொண்டிருக்கணும், அங்கிருந்து அவங்க வாங்கியிருக்கணும். இங்கிருந்து கொண்டு போக வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? கேட்டால் நாங்கள் அப்போ அப்ரூவல் கொடுத்துட்டோம், ஏப்ரல் பதினெட்டாம் தேதியே பணத்தை கொண்டு போகிறதுக்கு தேவையான அப்ரூவலை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ரூவலை கொடுத்துட்டியே, ஆனால் நடைமுறை என்ன? இப்போ கோவையில் தேவைன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த வங்கியினுடைய பணக்காப்பகத்துக்கு தொடர்பு கொண்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இப்படியெல்லாம் நிறைய மக்கள் மத்தியில் கேள்விகள் உலாவிக் கொண்டிருக்கிறது. அந்த கேள்விகளுக்குரிய பதிலை சம்பந்தப்பட்ட நிர்வாகம் தரவில்லை. இன்னும் சொல்ல போனால் இதில் எடுத்த எடுப்பில் பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிற தேர்தல் நிர்வாக அதிகாரிகள் பதில் சொல்லாமல் வருவாய்த்துறை பக்கம் தான் கேஸை தள்ளி விட்டாங்க. அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்கள்ட்ட இருக்குது, வருவாய்த்துறை பக்கமே தள்ளி விட்டாங்க. அப்போ வருவாய்த்துறையும் அதுக்கு பதில் சொல்லலை. பல்வேறு கேள்விகள் தொக்கி நிற்கிறது. தீர்ப்பளிக்கப்பட்ட வகையில் பணம் எஸ்பிஐக்கு சொந்தமானது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இந்த கேள்விகளுக்குரிய பதிலை அளித்தால்தான் தமிழக மக்கள் மத்தியில் இது குறித்த ஒரு தெளிவு ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.